வீட்டுக்கு வர்றாங்க தம்பதிகளா வந்து நம்மளை ஏதோ ஃபங்க்ஷனுக்கு அழைக்க வர்றாங்க. அவங்க புதுசாக ஒரு வீடு கட்டி வந்த உடனே, அண்ணே வணக்கம், ஐயா வணக்கம், சார் வணக்கம், டீச்சர் வணக்கம், அக்கா வணக்கம், நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கோம் கஷ்டப்பட்டு, அந்த வீட்டுக்கு வர்ற 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பால் காய்க்கிறோம், நீங்கள் குடும்பத்தில் வந்துடணும், எல்லாரும் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும், ரெண்டு நேரம் சாப்பிட்டு தான் போகணும். இப்படி பேசும்போதே ஒரு 4 தடவை வீட்டுக்கு பால் காய்க்கிறோம் பால் காய்க்கிறோங்கிறாங்க. அவங்க வந்து போன பிறகு அவங்கள கவனிச்சு அனுப்பின பிறகு அந்த பத்திரிகை அந்த அழைப்புல வாங்கி பார்த்தா புதுமனை புகுவிழான்னு போட்டிருக்கு. இந்த பவனத்தில் புதுமனை புகுவிழா என்று போடுறாங்க. ஆனா பேசும்போது பால் காய்க்கிறது பால் காய்க்கிறோம், பால் காய்க்க போறோம், காலைல 7:30 மணிக்கு பால் காய்க்கிறோம், நீங்க வந்துருங்க 6:30 மணிக்கு வந்துருங்க, பால் காய்ச்ச பிறகு உட்காந்து சாப்பிட்டு போங்கன்னு பால் காய்க்கிறது பால் காய்க்கிறதுங்கிற சொல்ல 5 முறை 6 முறை பயன்படுத்தி கூட அந்த அழைப்புதலில் ஏனோ பால் காய்த்தல் என்ற சொல் இல்லை. அப்போ நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. புதுதாக வீடு வாங்கி அந்த வீட்டை நம்ம குடிபோவதற்கு தயாராக வழிபாடு நடத்தி முடிச்சு சரி பண்றதுக்கு பேரு பால் காய்ச்சுதல் என்றுதான் வைத்திருக்காங்க. அப்ப அதே அடிக்க வேண்டியதானே, பால் காய்ச்சுதல் அழைப்புதல் போட வேண்டியதானே. எங்க வீட்டுல புதுசாக கட்டிருக்க வீட்டுல பால் காய்க்க போறோம்னு எழுத வேண்டியதானே. அது எங்கிருந்து புதுமனை புகுவிழான்னு வந்து புதுமனை அதுல புகணுமா? சில வீட்டை கட்டுவான் புக மாட்டான், வாடகை விட்டுருவான், என்ன செய்வீங்க? அப்ப புதுமனை புகுவிழா என்பதெல்லாம் பின்னால் வந்த செயற்கையான சொற்கள். பால் காய்ச்சுதல் பாரம்பரியம் மிக்க சொல், அதையே பயன்படுத்துவோமே, நல்லாதான் இருக்கும்.